கன்னியா கன்னியா ஆ ஆ கன்னியால் உமையாள் தன் பாதம் கன்னியால் உமையாள் தன் பாதம் கன்னியா உமையால் வாதம் கன்னியால் உமையால் வாதம் கனிந்து வாழ்காசினார் கன்னியால் உமையால் வாதம் கனிந்து வாழ்காசினார்.
கன்னியால் உமையாள் தன் பாதம் கதிந்து வா காசிநாதா கதிந்து வா காசிநாதா.
ஆ தாம் தாம் ஏ
இந்நகரையோத்தி வாழோ மன்னரின் மலரடி காணவே வந்தே இந்நகரையோத்தி வாழோ மன்னரின் மலரடி காண தேடி அலைகின்றேன் ஐயோ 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 ஐயோ.
ஐயோ ஐயோ
கதி நகரம் பார்த்தேன் ஐயோ.
காசி நகரை பார்த்தேன், கங்கை காரையும் பார்த்தேன்,
காசி நகரம் பார்த்தேன், கங்கைக்காரையும் பார்த்தேன். காசி நகரம் பார்த்தேன், கங்கைக்காரையும் பார்த்தேன்.
காசி நகரை பார்த்தேன், கங்கை காரையும் பார்த்தேன்,
மாசிலா எனது மன்னர்,
மாசில்லா எந்தல் மன்னர்
மாசிலா எந்தன் மன்னர் மலரடி காண எண்ணி வந்தேன் சிவமே.
தெய்வமே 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 தெய்வமே.
மன்னரயோத்தி வாழோ பொன்னகத்தி வாழும் மன்னனின் மலரடியை பொன்னகத்தி வாழும் மன்னன் மலரடியை காணவே ஓடி வந்தேன். சிவமே சிவமே சிவமே. காசிநாதா, கங்காதரா, கருணை கடலே, ஈருடல் ஓர் உயிராக இருந்தோம் நானும் எனது மன்னர் ஹரிச்சந்திர பூபதியும். அவரை பிரிந்து என்னால் ஒரு கணமும் இருக்க முடியாமல் அனைத்து நகர்களிலும் தேடி அலைந்து ஓடி வந்து கொண்டிருக்கின்றேன். மன்னரை காண முடியவில்லை. எங்கிருக்கின்றாரோ, என்ன செய்கின்றாரோ, ஏங்கி தவிக்கின்றாரோ என்று தெரியவில்லை.
தண்ணி அது
சிவமே, அவரை காண்பதற்கு எனக்கு ஒரு வழி கொள்ள மாட்டாயா தெய்வமே? சிவமே, அவரை எப்படியாவது என் கண்ணால் காட்ட வேண்டும். நான் அவரை கண்டு என் மனம் மகிழ வேண்டும். தெய்வமே, தெய்வமே, எப்படியாவது அவரை நான் சென்று காண வேண்டும்.
மன்னரை பார்க்க வேண்டும்.
திறவாதோம் உன்மன கதவு மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. திறவாதோம் உன்மன கதவு மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. திறவாதோ உன்மன கதவு.
இரவானோ உன் மனக்கதவு மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. இரவாதோ உன் மனக்கதவு மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. இரவாதோ உன் மனக்கதவு மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. திறவாதோ உன் மன கதவு.
அறம்பாடி கொண்டிருந்த குயிலே, வெள்ளை அன்னத்தை அடித்திடும் அரணடை மயிலே.
அறம்பாடி கொள்கின்ற குயிலே, அறம்பாடி கொள்கின்ற கூடமே வெள்ளை அன்னத்தை அள்ளும் மருந்ததி மயிலே.
அறம்பாடி கொண்டிருந்த குயிலே, வெள்ளை அன்னத்தை பழித்திடும் அரணடை மயிலே. திறவாதோ உன்மன கதவு, மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. திறவாதோ உன்மன கதவு. கண்ணீர் துளியால் மாலைகள் வடித்தேன், காவிய தலைவா உன்னை நான் தொலைந்தேன்.
காவிய தலைவா உன்னை இழந்தேன்,
கண்ணீர் துளியால் மாலைகள் தொடுத்தேன், காவிய தலைவா உன்னை பிரிந்தேன். உன்னை பிரிந்தே உள்ளமும் துடித்தேன்.
உன்னை பிரிந்து உள்ளம் துடித்தேன்.
உன்னை பிரிந்தே உள்ளமும் துடித்தேன். உன்னையாய் தேடி நானும் திரிந்தேன். உன்னை பிரிந்தே நானும் துடித்தேன். திறவாதோ உன்மன
கதவு
மீண்டும் திரும்பாதோ எங்களின் உறவு. திறவாதோ உன்மன கதவு.
உன்மன கதவு.
எங்கெல்லாம் தேடி அலைகிறேன். காசி வீதிகள் அனைத்தும் தேடி திரிந்தேன், காணவில்லை. வணிகர் வளாகம் சென்றேன், அங்கும் எனது மன்னரை காணவில்லை. இனி இருப்பது இந்த சுடலை ஒன்றுதான். அங்கு தேடி பார்த்தால் அங்கு இருந்தாலும் இருக்கலாம். தேடி திரிகிறேன் அண்ணனை, தேடி திரிகிறேன்,
தேடி திரிகின்றேன் அண்ணலை, தேடி திரிகின்றேன்,
தேடி திரிகின்றேன் அண்ணனை, தேடி திரிகின்றேன். காசி மயானம் இத்துணை நடகனில் தேடி திரிகின்றேன். அண்ணனை தேடி
தேடி திரிகின்றேன்.
அனாதையுயில் வந்தாய் காரணா சுடலை தன்னில் தயங்கிய மாறும் தன்னை பூரணா உங்கள் ஊரும் பெரும் கொப்பன பேசவிட்டால் மாறலா தண்டத்தாலே பதைத்திட மாட்டுவேன். யாதி எங்கு வந்தாய்? எதற்காக இந்த இரவு நடைச்சாம நேரத்தில் வந்தாய்? சொல். இல்லை என்றால் என் தண்டத்தாலே உன்னை தண்டித்து விடுவேன்.
ஐயா யாரன என்ன யாரன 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 வென்று கேட்டேன் என நண்போ உள்ள காவல்காரா என யாரன என்று கேட்ட எனது அன்போ உள்ள காவல்காரா ஐயா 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 ஐயா.
யாரன என்னை யாரன யாரணம் என்று கேட்ட எனது அன்புள்ள காவல்காரன் என்னை யாரணம் என்று கேட்ட அன்புள்ள காவல்காரன்.
யாரணவென்று கேட்ட எனது அன்போ உள்ள காவல்காரா தீரனாமயோத்தி மன்னன் என் தீரனாமயோத்தி மன்னன் திகழ திகான எண்ணி நான் ஓடி வந்தேன் சிவமே சிவமே சிவமே.
தீரனாம் அயோத்தி மன்னன்,
திரணாமயோத்தி மன்னன் திகழடி காண என்று தெருவெல்லாம் தேடி திரிகின்றேன் சிவமே. வேறொன்றும் இல்லை ஐயா, பெருத்தென்னை கோபிக்காதே, பெருத்தென்னை கோபிக்காதே.
தீரனாம் அயோத்தி மன்னன் திகழடி காண வேண்டி இந்த பாரெல்லாம் சுற்றி பார்த்துவிட்டு காசிமா நகரம் முழுவதும் பார்த்துவிட்டு இறுதியாக இம்மயானத்தில் இருப்பானா இருக்க மாட்டானா என்ற ஒரு நம்பிக்கையோடு வந்திருக்கின்றாய்.
ஆமையா
அப்படி என்றால் உனக்கு அயோத்தி மன்னன் உள்ளிங்கு வந்தான் என்று
உனக்கந்த ஓட்டி மன்னன் உண்டிங்கு வந்தான் என்று
உனக்கு அயோத்தி மன்னன் உள்ளிங்கு வந்தான் என்று கணக்குடன் உழைத்தவையால் கரிமுறும் சுடலை தன்னில் வனம் தனில் அவன் இருக்க வாருணீர் கண்டதேது. எனக்கு அதை சொல்லாவிட்டால் நியமினால் கோபிப்பேன். அவன் யார், நீ யார், அவனுக்கு உனக்கு என்ன சம்பந்தம், என்ன தொடர்பு, ஏன் வந்தான், எதற்கு வந்தான், எப்படி வந்தான்?
ஐயா, நானும் இந்த மன்னன் ஐயோ அயோத்தி ஆளக்கூடிய ஹரிச்சந்திர மன்னன் மாமுனிகடனுக்காக மாமுனிகடனுக்காக அந்த மாமுனி கடனுக்காக
எந்த மாமுனி?
இந்த மாமுனி, அதாவது விஸ்வாமித்திர மாமுனியின் கடனுக்காக, மாமுனி கடனுக்காக மன்னனோ இங்கு வந்தார்.
மாமுனி கடனுக்காக மன்னனும் காசில் வந்து மாமுனி கடனுக்காக மன்னனும் காசில் வந்து காமணி மாதை விற்று கடன் தீர்க்க தரகன் கூலி ஐயா
முடிகடனுக்காக மன்னனோ காசி வந்தே காமினி மாதை விற்றே அந்த காமுனி மாதை விற்று தரகனின் கூலிக்காக இங்கு வந்தார் ஐயா ஐயா.
முனிவருக்கு கொடுக்க வேண்டிய கடனுக்காக மனைவியும் மகனையும் விக்கிரம் செய்தான் என்று சொல்லுகின்றார்கள். ஆனால் உண்மையிலே என் அன்பு அமைச்சர் ஆருயிர் அமைச்சர் சத்தியகீர்த்தியை போல் தெரிகிறது. ஒருவேளை இது விஸ்வாமித்திரன் சூழ்ச்சியாக கூட இருக்கலாம். சற்று சோதித்து பார்க்க வேண்டும். ஏன் சன்னியாசி, உன்னுடைய மன்னன் நல்லவன், வல்லவன், உத்தமன். அப்பேற்பட்டவன் வாக்கால் பட்ட கடனுக்காக பெண் வில்லை விற்றான் என்று சொல்லுகின்றாயே, அவன் ஒரு மன்னனா? அவன் ஒரு அரசனா? அவனை தேடி
ஐயா, அப்படி ஐயா ஐயா, என்னையா என் மன்னன் மிகவும் நல்லவர் ஐயா. நான் தான் ஐயா சத்தியகீர்த்தி. அதாவது என் மன்னனை பற்றி பேசினீர்களே, ஆனால் உங்களை
என்னை பற்றி தவறாக பேசினால் நான் ஏற்றுக்கொள்வேன். என் மன்னனை தவறாக பேசிய உன்னை உன் கழுத்தை நெரித்துக் கொள்ள துணிந்து விட்டாயே. உன்னை கொன்றால் என் மன்னன் மீண்டும் உயிர் பெற்று எழுந்து வரவா போகின்றார் என்று எண்ணி எனக்கு உயிர் பிச்சை அளித்த உத்தமனையானி, என் உயிர் காத்த உத்தமனையானி, உன்னை நான் சோதிப்பதா? அப்பனே சத்தியகீர்த்தி,
அப்பனே சத்தியகீர்த்தி.
அப்பனே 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 அரிச்சந்திரனே கண்டா இப்படி எங்குமோ என்ன பாலா பாலா என்னை தெரியவில்லையா? நீ தேடி வந்த ஹரிச்சந்திர பூபதி நான் தானப்பா.
போலாமா?
நாம் எப்படி எல்லாம் இருந்தோம். உன்னை பிரிந்து நான் பட்ட துன்பம் போதும். எப்பொழுது சற்று சந்தோஷமாக இருக்கிறது. பாக்கியரிசியை அருந்தினால் தோசை வரும் என்று எண்ணி அருந்தவில்லை. ஆனால் இருந்த போதிலும் ஆண்டி முதல் அரசன் வரை அனைவருக்கும் சமரசமான இடம் இம்மயானம் ஒன்றுதான். ஆகையினால் சமரசம் உலாவோ இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவோ இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவோ இடமே.
சமரசம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே, நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
ஜாதியில் மேலோர் என்றோ தாழ்ந்தவர் கீழோர் என்றோ
ஆதியில் மேலோர் என்றும் தாழ்ந்தவர் கீழோர் என்றும்
பேதமில்லாது எல்லோரும் முடிவில் சேர்ந்திடும் வீடு தொல்லையில்லையே தூங்கிடும் வீடு உண்மையிலே இதுதான்.
நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும்
இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
ஆண்டி இங்கே அரசனும் எங்கே,
ஆண்டியும் இங்கே அரசனும் இங்கே,
அறிஞனும் எங்கே, அசடனும் எங்கே,
அறிஞனும் இங்கே அசடனும் எங்கே,
ஆவி போனவில் கூடுவான் எங்கே?
ஆவி போன பின் கூடுவார் இங்கே.
ஆகையினால் இதுதான்
நம் வாழ்வில் காணா ரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
சேவை செய்யும் நியாயம் விஞ்ஞானமோகி
சேவை செய்யும் தியாகி விஞ்ஞான யோகி
ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி
ஈசன் பொற்பாதம் தன்னை நாடிடும் யோகி
எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதானே.
எல்லோரும் ஒன்றாய் இங்கே உறங்குவதாலே
உண்மையிலே இதுதான் நம் வாழ்வில் காணா சமரசம் உலாவும் இடமே.
நம் நம் வாழ்வில் சமரசம் உலாவும் இடமே.
சமரசம் இடமே. அமைச்சரே, இருவரும் காவலில் சென்று காவல் புரிந்து வருவோம் கண்ணு கருத்துமாக.
அப்படியே.